அந்த மாநில அரசு ஆதரவு விலையை தர வேண்டிய பாக்கி 101 கோடி ரூபா. அப்போ வந்து ஆதரவு விலை என்ற அடிப்படையில் 101 கோடி ரூபாயும், இந்த 5 ஏ ப்ரைஸ் என்ற முறையில் ஒரு 13 கோடி ரூபாயும், ஆக மொத்தம் 1114 கோடி ரூபாய் இந்த இரண்டு சர்க்கரை ஆலைகளும் அவர்கள் எல்லைக்குட்பட்ட கரும்பு விவசாயிகளுக்கு பாக்கியாக வைத்திருக்கிறார்கள். எனவே இந்த கோரிக்கையில் வலியுறுத்தி நாங்கள் வந்து பிப்ரவரி 6ஆம் தேதி ஆலை முற்றுகை போராட்டம்னு வச்சுருக்கிறோம். அதில் நீங்கள் பாயிண்ட் என்னென்னா, இந்த 5 இயர் ப்ரைஸிலும் சரி, இந்த மாநில அரசுடைய ஆதரவிலும் சரி, தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளும் அரசு சார்ந்த பொதுத்துறை ஆலைகளும் கம்ப்ளீட்டாக கொடுத்துட்டாங்க. இந்த 5 ஏ ப்ரைஸும் சரி, மாநில அரசுடைய ஆதரவிலும் சரி, பைசா கூட கொடுக்காத ஆலைகள் என்று சொன்னால் அது தனியார் வசம் இருக்கிற தனியார் ஆலைகள் மட்டும்தான். இப்போ நம்ம வந்து தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கம் ஒரு 2-3 இடத்துல முயற்சி பண்ணதில் பன்னாரியில் சக்தி 2 பொன்னி இந்த 3 சர்க்கரை ஆலைகளில் இப்போ வந்து இந்த 5 ஏ ப்ரைஸை கொடுக்க வச்சுருக்கிறோம். அப்போ என்னென்னா, நீங்கள் இன்றைக்கி இன்னொரு பக்கம் கரும்புடைய கல்டிவேஷன் ஏரியா குறைஞ்சிக்கிட்டே போகுது. ஏன்னா கரும்புக்கு நியாயமான விலை இல்லை என்ற சூழ்நிலையில் நெல் கொஞ்சம் கூடுதலான விலை விற்பதற்கான வாய்ப்பும் இன்றைக்கி ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் வந்து நம்ம மாவட்டத்தில் நம்முடைய முயற்சியில் ஏராளம். என்னைக்கு கூட ஒரு ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர் எய்யில் நம்ம முயற்சியில் திறந்துருக்கிறோம். அப்போ ஏராளமான ப்ரொக்யூர்மெண்ட் சென்டர்ன்றதால தனிப்பட்ட வியாபாரிகள் லாபம் அடிக்காமல் ப்ரொக்யூர்மெண்ட் சென்டரில் அரசு நிர்ணயித்த விலைக்கு விவசாயி நெல்லை விற்க முடியுது, ஒரு கூடுதலான தொகை கிடைக்குது. இப்போ கரும்பு விவசாயிகள் பூரா நெல்லுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகிற நிலைமை வந்துட்டது. இப்போ நீங்கள் இந்தியா முழுமைக்குமே கிட்டத்தட்ட 8 லட்சம் ஹெக்டேர் கல்டிவேஷன்றது இப்போ 2 லட்சமாக ஹெக்டேராக குறைஞ்சிருக்கு. அப்போ ஒரு பக்கம் can cultivation குறைஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் விவசாயிகளுக்கு கரும்பு மூலம் நியாயமான விலை கிடைக்கல, இன்னொரு பக்கம் ஏற்கனவே அறிவித்த அந்த ஆதரவு விலையும் கிடைக்கல, 5 இயர் ப்ரைஸும் கிடைக்கல. இப்போ நீங்கள் விவசாயிகளை திரட்டி இந்த கோரிக்கைகளுக்காக போராடுவது, அதன் மூலம் வெற்றி பெறச் செய்வதுன்றது தான் இந்த ப்ரெஸ் மீட்டுடைய நோக்கம். நாங்களும் வந்து ஒரு சின்ன அந்த நோட்டு ஒன்று உங்கள் கையில், ஏன்னா கொஞ்சம் அது கொஞ்சம் சில புள்ளி விவரங்கள் இருக்கிறதால ஒரு டைப் பண்ணி கொடுத்துருக்குறோம், அதையும் கொஞ்சம் பார்த்துங்க. அநேகமாக வந்து இன்னொரு என்னன்னு சொன்னால், நீங்கள் உங்களுக்கு தெரியும், 2 வருஷமாக டெல்லியை சுற்றி இருக்கிற விவசாயிகள் இந்த 3 வேளாண் சட்டங்களை திரும்ப பெற வேண்டும் என்று ஒரு பெரிய போராட்டம் நடத்தி கிட்டத்தட்ட ஒரு 750 விவசாயிகள் இறந்து போன வரலாறுலாம் நமக்கு தெரியும். அந்த 3 வேளாண் சட்டங்களையும் வாபஸ் வாங்கின பின்னால் மத்திய அரசு விவசாய சங்கங்களோடு நடத்திய பேச்சுவார்த்தையில் மிக முக்கியமான அம்சம் என்னன்னு சொன்னால், அரசு நிர்ணயிக்கிற அந்த விலையை தருவதற்கு ஒரு லீகல் கேரண்டி, சட்டபூர்வமான ஒரு அங்கீகாரம் தேவை என்று சொன்னதில்லை. சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அது அக்செப்டட் it, அதை ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் இன்னை வரைக்கும் அந்த லீகல் கேரண்டி, அந்த மினிமம் ப்ரைஸை உத்தரவாதப்படுத்துகிற, ஊர்ஜிதப்படுத்துகிற அந்த சட்டத்தை மத்திய அரசு நிறைவேற்றுவதற்கு தயாராக இல்லை. பஞ்சாப்லேருந்து தலிவால்னு ஒரு விவசாயி, அவர் வந்து is on death bed. நீங்கள் வந்து மரணப்படுக்கையில் இருக்குன்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ஏன்னா கிட்டத்தட்ட 45 நாட்களாக இந்த சட்டத்தை கேட்டு அவர் உண்ணாவிரதம் இருக்கிறார். அது உச்சநீதிமன்றம் வரைக்கும் போய் அவர் வந்து எப்படியாவது கொண்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணி சட்டம் இருக்கிறது அப்புறம் இருக்கிட்டே அவர் உயிரை பாதுகாத்துக்கன்னு உச்சநீதிமன்றம் சொல்லி இப்போ அவர் இன்னும் உண்ணாவிரதம் தான் இருக்கிறார். அது வந்து நம்ம தமிழ்நாடு கரும்பு விவசாய சங்கமும் தமிழ்நாடு விவசாய சங்கமும் அந்த லீகல் கேரண்டி, அந்த மினிமம் சப்போர்ட் ப்ரைஸு, அந்த அடிப்படை ஆதார விலையை ஊர்ஜிதம் செய்கிற வகையில் அந்த சட்டத்தையும் நிறைவேற்று, உருவாக்கு, இயற்று என்று சொல்லுவது நம்ம சங்கத்தினுடைய முக்கியமான கோரிக்கை.
இந்த 5A வந்து 2004லேருந்து தரணுன்ட்டாங்களா?
2004, 2005, 2008, 2009.
அந்த 2 வருஷம் மற்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
இல்லை இல்லை அதில் ஒரு ஸ்டேஜுக்கு மேலே அந்த அந்த விலை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. மத்திய சர்க்கார் வந்து அந்த இனிமேல் அந்த லாபத்தில் பங்குன்றது ஏற்றுக்கலன்னு அதை ரிமூவ் பண்ண பின்னால் இந்த விவசாயிகளுக்கு 5Aல பாதி இது பங்கு இல்லை.
கிடையாது, பங்கு இல்லை.
அதுக்கு முன்னே இருந்த பீரியட் தான் இது.
சட்டம் அமலில் இருந்த காலத்தில் தமிழ்நாட்டில் இந்த 2 சர்க்கரை ஆலை மட்டும் தான் தர வேண்டியிருக்கா, மற்ற எல்லா சர்க்கரை ஆலையும் கொடுத்துருக்காங்க.
ஆமாம். அதாவது இந்த 5A ப்ரைஸும் இந்த மாநில அரசு ஆதரவுலையும் கொடுத்துருக்கிறது தமிழ்நாட்டில் கூட்டுறவு சர்க்கரை ஆலைகளும் பொதுத்துறை அரசுக்கு சொந்தமான பொதுத்துறை ஆலைகள் மட்டும்தான். அதில் ஒரு கடுமையான முயற்சி எடுத்து இப்போ நாங்கள் சொன்ன மாதிரி பொன்னி வந்து பண்ணாரி சக்தி மாதிரி ஒரு உள்ளது. அது அந்த அங்கேருந்து லோக்கல் விவசாய சங்கம் எடுத்த கடுமையான முயற்சியில் அது வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். இப்பயும் வந்து இவங்க முண்டியம்பாக்கம் சர்க்கரை ஆலையில் கரும்பு சர்க்கரை கமிஷனர் வந்து நீங்கள் வந்து அந்த ஏற்கனவே உயர்நீதிமன்றம் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் இந்த சர்க்குலர், இந்த சுற்றறிக்கை கண்ட 14 நாட்களுக்குள் இந்த 5A ப்ரைஸை நீங்கள் கொடுக்கணும்னு சுகர் கமிஷனர் உத்தரவும் போட்டுட்டார். ஆனால் சுகர் கமிஷனர் தான் எல்லாம் ஆளினால் இந்த சர்க்கரை ஆலைகளை நிர்வகிக்கிற அதனுடைய பல பரிமாணங்களை ஒருங்கிணைக்கிற வேலை சுகர் கமிஷனர் தான். அவர் உத்தரவையும் வந்து இவங்க மதிக்கலை. எனவே தான் இந்த பிப்ரவரி 6 ஒரு ஆலை முற்றுகை, ஒரு 1000 விவசாயம் திரட்டுறதுக்கான முயற்சி நாங்கள் எடுத்துக்கிட்டோம். நிச்சயமாக வருவாங்கன்னு நினைக்கிறோம். ஏன்னா அது வந்து இன்றைக்கி ஒரு 100 டன் அனுப்புறது கூட ஒரு 7400. ஆமாம், அப்போ வந்து ஒரு 300 டன்னுலாம் இன்றைக்கி இருக்கிற இன்றைக்கி சூழ்நிலை.
இல்லை, ஒரு வருஷத்துக்கு மட்டும் 74 ரூபா, ஒரு வருஷத்துக்கு 105 ரூபா,
ஆமாம், அந்த 2008 2009க்கு 105 74.
5 ரூபா.
இந்த பணம் வந்து விவசாயிகளுக்கு இப்போது ஒரு பெரிய தொகை தான். அதனால் இப்போ வந்து அந்த பணத்தை வந்து பட்டுவாடா பண்ண அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, சர்க்கரை ஆலை நிர்வாகம் இது அவ்வளோ சுலபம் இல்லை. காரணம், நாங்கள் வந்து விவசாயி இருந்து அக்கௌண்ட்ஸ் வாங்கணும், அக்கௌண்ட் நம்பர் வாங்கணும், வாங்க அக்கௌண்ட் நம்பர் பலது க்ளோஸ் ஆகிருக்கு, இன்ஆப்ரேட்டிவாக இருக்குது. ரெண்டு, பல பேர் செத்து போயிட்டோம், செத்து போனவங்கெல்லாம் நான் யாருன்னு கண்டுபிடிக்கணும், செத்து போன புள்ளை யாருன்னு அடையாளப்படுத்தணும், அடையாளப்படுத்தின பிள்ளைகளுக்குள்ளே பிரச்சனை இருக்குது, அது என்னன்னு தீர்க்கணும்னு காலம் கடத்துவதற்கான முயற்சியை வந்து சர்க்கரை ஆலை நிர்வாகம் எடுக்குது. மாறா நாங்கள் என்ன சொன்னோம்னா, பயனாளிகள் பட்டியல் எங்களிடம் கொடு, நாங்கள் எல்லா கிராமத்திலும் இருக்கிறோம், அந்த பயனாளிகள் யார் என்பது எங்களால் அடையாளப்படுத்த முடியும், நீ வந்து அப்படி வந்து நீங்கள் பணத்தை விநியோகம் பண்ணுறது சரின்னு நாங்கள் ஒரு ஆலோசனை சொன்னோம். பட் அதை ஆலை நிர்வாகம் செவி மடுப்பதாக தெரியல. இருந்தாலும் நாங்கள் 6ஆம் தேதி இந்த போராட்டத்தின் மூலம் இந்த 2 ஆண்டுக்கான இந்த 5 ப்ரைஸு விநியோகத்தை விரைவுபடுத்த முடியும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த வந்து மாநில அரசுடைய ஆதரவு விலையை பொறுத்தளவு ஒரு சின்ன சங்கடம் இருக்குன்னு ஒரு சுப்ரீம் கோர்ட் வந்து அப்பீல் போக வேண்டியிருக்கும். ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, நம்முடைய முதலமைச்சர் இப்போ தான் ஒரு லீகல் அட்வைஸ் வாங்கணும் கவர்மெண்ட்டுக்கிட்ட இருந்து போகிறதுக்கு அவங்க அட்வைஸ் கொடுத்துருக்குறாங்க. நிச்சயமாக இன்னும் ஒரு வார காலத்துக்குள் அந்த தீர்ப்பில் ஏற்பட்ட குழப்பத்தை நிவர்த்தி செய்வதற்கான முயற்சி பின்னால் அது வந்து அமரும். நீங்கள் அந்த மாநில அரசு ஆதரவு விலை 1200 கோடி பாக்கி தமிழ்நாடு பூரா.
மாநில அரசு தரணும், மத்திய அரசு தரணும்.
இது மாநில அரசுடைய ஆதரவு விலையெல்லாம் மத்திய அரசு நிர்ணயிக்கிறது வந்து அடிப்படை விலை, அது வந்து ஃபேர் அண்ட் ரெமுனரேட்டிவ் ப்ரைஸ்ன்னு பேர்.
இந்த
அது மத்திய சர்க்கார் அறிவிக்கிற, அது சுகர் கண்ட்ரோல் ஆக்ட் கீழே அது வரும். இந்த மாநில அரசு ஆதரவு விலை என்பது இது தனி, மாநில சர்க்கார் அறிவிக்கிறது. மத்திய சர்க்கார் அறிவிக்கிற அந்த விலையோடு இணைஞ்சு மாநில அரசுடைய ஆதரவு விலை சேரும்பொழுது தொகை கூடும்.
ஆலை நிர்வாகம் தான் தரணும்.
அது ஆள் நிர்வாகம் தான். இன்ஃபேக்ட் வந்து உச்சநீதிமன்றத்தில் கரும்பு விவசாயிகளுக்காக வாதிட்ட வக்கீல் யார் தெரியுமா? ப. சிதம்பரம். அவர் தான் ஜெயிச்சு. அவர் கூத்து என்னன்னா, வக்கீலாக ஆஜராகி கேஸை ஜெயிச்சார். ஆனால் அவர் மந்திரியாக வந்த பின்னால அவர் அதை மறந்துட்டார். அதுதான் விஷயம்.
இந்த போராட்டம் தமிழ்நாடு ஃபுல்லாக நடக்குமா அன்னைக்கு? இல்லை நீங்கள்
இல்லை இங்கே நம்ம
மாவட்டங்கள் நடந்துகிட்ருக்கு. அதுவும் எப்போ?
இப்போ நீங்கள் உதாரணமாக சொல்கிறோன்னா பல இடங்கள் நடந்துகிட்ருக்கு. இப்போ இதை நாங்கள் மையப்படுத்துகிறோம். இப்போ பெரிய சக்கரால் கூட்டுறவு சக்கரால் பைசா பாக்கி இல்லை. நீங்கள் ஒன்று, நான் ப்ரெஸ்ஸு ரிப்போர்ட்டர்ஸுக்கு ரொம்ப அழுத்தமாக சொல்கிறது, வருத்தமாக சொல்கிறது என்னென்னா, ஏன் வந்து பொதுத்துறையில் எல்லாம் இருக்கணும்னு நம்ம விரும்புறது காரணமே, இப்போ நீங்கள் வந்து அரசு சொன்ன விலையை பொதுத்துறை நிறுவனங்கள் கூட்டுறவு சர்க்கரை அப்புறம் கொடுத்துட்டோம். ஆனால் தனியார் மட்டும் கொடுக்க மறுக்கிறோம். ஏன்னா அது பொதுத்துறை கூட்டுறவு சர்க்கரை, தனியார் ஆலை கொடுக்க மாட்டேங்கிறோம். அதனால தான் நீங்கள் பொதுவாக நீங்கள் அரசு துறையில் இருக்கணும், பொதுத்துறையில் இருக்கணும்னு நாங்கள் அடிக்கடி மல்லு கட்டி நிற்கிறதே இந்த அண்டர்ஸ்டாண்டிங்கில் தான்.
அரசு ஏன் சார் நடவடிக்கை எடுக்கலையா சார்?
இது
கேட்கல. அரசு இப்போ தனியார் நிறுவனங்களை கேட்கலையா?
சொன்ன சுகர் கமிஷன் உத்தரவு போட்டார், அவர் தான் அத்தாரிட்டி.
கொடுக்க மறுக்கிறாங்களா சார்?
கொடுக்க மறுக்குன்னா ஆலை நிறுவனங்கள்லாம் அந்தந்த நீங்கள் நாங்கள் உத்தரவு போட்டோம். இப்போ நாங்கள் எங்கள் உங்களுக்கு தெரியும், நான் கட்சி மாநாடு நடக்கிற பொழுது நானும் தோழர் ரவீந்திரன் தான் கமிஷன்கிட்ட பேசணும். ரவீந்திரன், நான் வந்து அனுப்பி 10 நாள் ஆச்சு, இனிமேல் நீங்கள் வாங்குறது உங்கள் பொறுப்பு, உத்தரவு நான் போட்டேன்றார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.